எல்லாரும் நல்லா கேளுங்க, இதுதான் கனவு இல்லத்துக்கு போற வழி. நம்ம எல்லாரோட போட்டோவும் தனித்தனியா போர்டுல இருக்கும். இந்த போர்டு காட்டுற வழிய நோக்கி நாம நேரா நடந்து போனோம்னா கொஞ்ச தூரத்துல ஒரு பாயும் தலக்கு மாட்டுக்கு வைக்கிற ஒரு தலகாணியும் இருக்கும். நாம அங்க இருக்கிற பாயில படுத்து தூங்குனா மட்டும் போதும். பிறகு நாம அந்த பாயோட மந்திர சக்தி மூலியமா கனவு விளையாட்டுக்குள்ள நுழைஞ்சிருவோம். கனவு விளையாட்டுங்கிறது சாதாரணமான விளையாட்டு இல்ல. இந்த உலகத்திலேயே நாம எதை பார்த்து பயப்படுறோமோ அதுதான் நம்ம கனவுக்கு வரும். நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு அந்த கனவு விளையாட்டை ஜெயிச்சிட்டோம்னா கண்ணாடிபுரத்தோட அடுத்த ரவுண்டான அந்த அரக்கன் மாளிகைக்கு போய் சேர்ந்துடலாம். ம் ம் சரி சரி, லேட் ஆயிட்டு எல்லாரும் அவிய அவிய போட்டோ போட்டிருக்கிற திசையை நோக்கி போங்க.
அப்பா, நம்ம போட்டோ எங்கப்பா இருக்கு?
இதோ இங்க இருக்கு, வாடா.
என் படம் எங்க இருக்கு?
பாட்டி இங்க இருக்கு பாருங்க. எட்டி சுக்கி, ஆல் the best D.
எட்டி வள்ளி, நான் என்ன பரீட்சையா எழுத போறேன் ஆல் the பெஸ்ட்னு சொல்றேன்?
ஏய், உலகத்திலேயே நீ பயப்படுறது எக்ஸாமுக்கு மட்டும்தான். கண்டிப்பா கனவு விளையாட்டுலயே நீ போய் பரீட்சை தான் எழுத போறா. என்ன முட்டை மார்க் மட்டும் வாங்காம பாத்துக்க, இல்லைன்னா அடுத்த ரவுண்டு போக முடியாது. பாவம், கனவுலையும் போய் பரீட்சை எழுத போறா. போடி போ, நீ கனவுல பள்ளிக்கூட பெல்லி டான்ஸ் தாண்டி ஆட போறா. சிறுத்தை குட்டையே பயமுறுத்த பாக்காவ.
கனவு விளையாட்ட விளையாடுற அவங்களோட கனவுக்குள்ள நான் புகுந்து எலும்பு கூட அரசர்னா யாருன்னு காட்டுறேன்.
நிச்சயம் அரசே, உங்கள் ஆட்டத்திற்காக தான் யாம் காத்து கொண்டிருக்கிறோம். எங்க எலும்பு கூட அரசர் இருக்கிற வரைக்கும் உங்களால குத்தீஸ்வரனோட ஆவிய கண்ணாடிபுரத்துல இருந்து வெளியே கொண்டு வர முடியாது. அட பாவிகளா, ஏப்பா போட்டோகிராபர், என் கூலிங் கிளாஸ் எங்கப்பா?
ம், பெருச்சாளி வயித்துக்குள்ள.
அப்பா மொட்டைகளா வாங்கப்பா, உங்க போட்டோவும் இங்கதான் இருக்கா?
ஐயா மவன, சின்ன பையன் கனவு சுலபமா தான் இருக்கும். பேசாம நாம இவன் கனவுக்குள்ள போயிடலாமா ஐயா?
வேண்டாம்பா வேண்டாம். போன வாட்டியே நான் கண்ணாடிபுரத்துக்கு வர்றப்போ இவன் சின்ன பையன் பொடி பையன் அசால்ட்டா எடை போட்டுட்டு இவன் பின்னாடி போயிட்டேன். இவன் வயசு பயலுவ பந்தை வச்சு விளையாடுவானுங்கன்னு போய் பார்த்தா இவன் கத்தி சண்டை போட்டுட்டு போர்ல விளையாண்டுட்டு இருந்தான். அதனால இவன் கனவுக்குள்ள போறது ரொம்ப ரொம்ப ஆபத்து.
அப்பாடி எப்பா மொட்டைகளா, வாழ்க்கையிலேயே இப்பதான்டா உருப்படியா பேசிருக்கீங்க. என் வழி தனி வழி, வரட்டா மாமே.
ஐயா அவனே சொன்ன கேளையா, நாம ரெண்டு பேரும் ஒரே கனவுக்குள்ள போவோம். ம் சரிப்பா, எனக்கு உங்க பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். என் கனவை விட உங்க கனவு சுலபமா தான் இருக்கும். வாங்க நாம ஒட்டுக்கா போவோம். ம் சரியா சொன்னையா. அடடடடா, இந்த உலகத்திலேயே நான் எதை பார்த்து பயப்படுவேன்? ஒருவேளை கருப்பம்பூச்சியா இருக்குமோ? இல்லைன்னா கம்பளி பூச்சியா இருக்குமா? ஒருவேளை மைக்கட்டி புழுவா இருக்குமோ? எதை பார்த்து பயப்படுவேன்னு எனக்கே தெரியலையே. சோ கடவுளே, படுத்தா கனவுல எது வர போகுதோ தெரியலையே. எம்மாடி, ஒருவேளை எலும்பு கூட அரசங்கியது கனவுல வந்துட போறான். எலும்பு கூட பார்த்து பயம் இல்ல, எலும்பு கூடு பார்த்து பயம் இல்ல. எலும்பு கூடு ஒரு காமெடி பீஸ், எலும்பு கூடு ஒரு காமெடி பீஸ். ஓ, எலும்பு கூடு ஒரு காமெடி பீஸ். இது இது எங்க பழைய வீடு மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ள யாரையுமே காணோம். என்னோட கனவு விளையாட்டுக்குள்ள நான் மட்டும்தான் இருக்கேனா? எத்தே நீங்களா? ஏய் சோத்த முட்டை, என்னடி மரம் மாதிரி நின்னுட்டு இருக்கா? என் செல்ல அத்தே. ஏய் ஏய், என்னடி ஏதோ வெயிட் மிஷினை தூக்குற மாதிரி தூக்கிட்டு இருக்கற, என்னை இறக்கி விடு. எத்தே, நான் கூட கனவு விளையாட்டுல பேய் வருமோ பூத வருமோன்னு பயந்தே போனோம் போங்க. நல்ல வேளை குலதெய்வ மாதிரி நீங்க வந்திருக்கீங்க. ஏய் சோத்த முட்டை. என்னத்தே வாயையே திறக்காம சவுண்ட் விடுறிய? ஏய் சோத்த முட்டை, உன் பின்னாடி பாரு.
ம், இங்க ஒரு அத்தை, இங்க ஒரு அத்தை.
யாய், அங்க என்னங்கடி சத்தம்?
எம்மாடி, இன்னொரு அத்தையா?
அங்க என்ன கண்ணுகளா சத்தம்?
எம்மாடி, இன்னொரு இன்னொரு அத்தையா? ம், இது நெசமாவே நெசந்தானா இல்ல கனவு விளையாட்டுலயே கனவு காங்கறனா?
யாய் யாய், பேந்து பேந்து முழிக்கிறத நிப்பாட்டிட்டு சூடா எனக்கு ஒரு காப்பிய போட்டு கொண்டா. எனக்கு நல்லா சூடா ரெண்டு தோசைய சுட்டு கொண்டா. எனக்கு சூடா போண்டா சாப்பிடணுமோன்னு இருக்குது. நல்லா சூடா முட்டை போண்டா போட்டு எடுத்துட்டு வா. நான் தியானம் செய்ய போகிறேன் மகளே. கொதிக்கும் நீரில் சீரகத்தினை போட்டு எடுத்து கொண்டு வா. என்ன
என்னது தியானம் செய்ய போறீங்களா?
ஏய், தோசை சுடு, இல்ல காப்பி போடு, இல்ல முட்டை போண்டா போடு. இல்லை மகளே, சீரகத்தை தண்ணீரில் போடு.
ஆ, இதோ போறதே. போ, போ. அட கடவுளே, ஒரு அத்தை இருப்பாவன்னு பார்த்தா இத்தனை அத்தை இருக்காவ. ம், ஒரு அத்தையையே சமாளிக்க முடியாது, இத்தனை பேர் வேற வந்திருக்காவளே. ம், ஒரு நிமிஷம், எதுக்கு இத்தனை அத்தை இருக்காக? யாய் யாய், சு சு, பா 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 பா, சு சு, போன பா பா. ம், என்னடா இது, பூனை ஏதோ சீட்டை போட்டு போயிருக்கு. ம், என்ன சீட்டது? ம், ம், வே டு வின்னா. ம், இந்த போட்டியில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் அத்தைகளுள் யார் உண்மையான அத்தை என்று கண்டுபிடிக்கவும். எம்மாடி, சோழி முடிஞ்சது போ. இதுல யாரு உண்மையான அத்தைன்னு என்னடி கண்டுபிடிக்கிறது? எல்லாருமே ஒரே மாதிரில இருக்காவ.
I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.
Pass, சமவோ சமவன்னு சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு இருக்க பாஸ். சீக்கிரம் அவகிட்ட சம்பளம் கேளுங்க பாஸ், வாங்கிட்டு ஓடிடுவோம்.
டை டை டக்ளஸ் கிரைண்டரு, பொறுமையா இருங்கடா. பொறுத்தார் பூமி ஆழ்வார், நீங்க கேள்விப்பட்டதில்ல?
பாஸ், கண்ணாடி புறத்துக்கு போலான்னு தானே பாஸ் சொன்னீங்க, அப்புறம் ஏன் பாஸ் சம்மணங்கால் போட்டு உட்கார வச்சிருக்கிய?
அடே டக்ளஸ் கிரைண்டரு, இதோ இங்க தியானம் செஞ்சிட்டு இருக்கானே இந்த எலும்பு கூடு அரசன். இவன் ஏதோ கனவு உலகத்துக்குள்ள போய் கண்ணாடிபுரத்துல இருக்கிற அந்த டுன்டுன் ஆண்டி குடும்பத்தை அழிக்க போறானா. அது மட்டும் இல்லாம அதோ அங்க மேல இருக்கிற டிவில அந்த குடும்பம் அழியறத லைவா போட்டு காட்ட போறானா. எம்புட்டு நேரம் இப்படி சமணங்கள் போட்டு உட்கார்ந்தாலும் பரவாயில்ல, அந்த டுன்டுன் ஆண்டி குடும்பத்தை அழியறத நான் பார்க்காம விட மாட்டேன்.
பாஸ், நானாச்சும் பரவாயில்ல பாஸ். அங்க கிரைண்டர பாருங்க பாஸ், எமய மலையையே வயித்துல சுமந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அவனுக்காச்சும் கொஞ்சம் கருணை காட்டுங்க பாஸ்.
முடியாதுடே, அந்த டுன்டுன் ஆண்டி குடும்பம் அழியறத முழுசா டிவில பாக்குற வரைக்கும் யாரும் இங்க இருந்து வெளியே போக முடியாது. ஆஹா, படம் போட்டுட்டாவளா?
அற்புதம். எலும்பு கூடு அரசர் அந்த குடும்பத்தின் கனவுகளை தேடிக்கொண்டு சென்று விட்டார்.
I am searching for you.
சப்பா,
நீ வேணா பாரு, கடவுளை போய் உட்காந்து நீ பரிச்சதான் எழுத போறா.
ஒருவேளை வள்ளி சொன்ன மாதிரி நாம கனவுல போய் பரிச்சதான் எழுத போறோமோ? ஆத்தாடி ஆத்தா, எக்ஸாம்னு கேள்விப்பட்டதும் வயித்தடிச்சு கலக்குதே. இந்த காட்டுக்குள்ள எல்லாரும் படுத்து தூங்கி இருப்பாவளா?
ஏ ஆண்டவா, இந்த பூச்சிகள்லாம் கிறுக்கு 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 கிறுக்குன்னு சத்தம் போடுறதுல எனக்கு தூக்கம் வர மாட்டேங்க. கொரட்டு சத்தம் கேக்கு, அப்படின்னா யாரோ தூங்கிட்டாவளா?
என்ன ஆனாலும் சரி, உண்மையான அத்தை யாருன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.